ஹலோ, ஹாய், வாங்க. ஹாய், வணக்கம். வீராசாமி ஹாய் ஹாய் ஹாய், வாங்க. Shalmiya hi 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 hi, வாங்க வாங்க. அனைவருக்கும் வணக்கம். சிஹெச் ஞானியா ஓகே. வரவங்க அப்படியே நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே நமக்கு ஒரு லைக் போட்டு விடுங்க. ரெண்டு நாளா லைவ் வரவே இல்லை, இன்னைக்கு தான் வந்தேன். பார்க்கலான்ட்டு. எப்படி வந்து எல்லாம் கோகுலாஷ்டமி செலிப்ரேட் பண்ணீங்க?
Raja hi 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 hi. Muthuraja வணக்கம் வணக்கம். Veeraraman Veeraraman hi hi hi. Muthura நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன். வீணா போனவன் ஐடி பேரா? வணக்கம் அம்மணி, வணக்கம். முத்துராஜா சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன்ப்பா, நீங்க சாப்பிட்டீங்களா? லைக் போட்டுவிடுங்க அப்படியே அக்காவுக்கு. என்ன சாப்பிட்டீங்க? நான் தோசை. வாங்க முத்துராமன். அத்தை மகளே என் பாசமுள்ள அத்தாச்சி நலமா? நலம். சரஸ்வதி ஹாய். ரெண்டு நாளா லைவ் வரல, இன்னைக்கு தான் வரேன். வாழ்க்கையில் மம்மி ஆரம்பிச்சோடனே வாழ்க்கையில மறக்க முடியாத அனுபவம் அது அனுபவமா? செபாஸ்டியன் ஹாய் அக்கா, ஹாய் பா, ஹாய் ஹாய். லைக் போட முடியாது, காசு இல்ல. லைக்குக்கு கூடயா காசு? நான் உங்கள் குழந்தைன்னு தெரியுது, சொல்லுங்க முத்துராமன். என்னை ஹலோ, என்னை ரிமெம்பர் இருக்கா? என்ன யாரு நீங்க? ரிமெம்பர் இருக்கானா புரியல. Suresh Suresh hi hi hi. அத்தாச்சி எனது உரையை நான் ஆரம்பிக்கலாமா? ஆரம்பிங்க ஆரம்பிங்க அக்கா. என் பெயர் தனுஷ். ஆ சொல்லுங்க தனுஷ், நல்லா இருக்கீங்களா? Guru hi madam, hi hi hi. உங்களை ஞாபகம் இருக்கான்னு கேக்குறீங்க, யாருன்னு தெரியல. Kannan hi hi hi. Where is your saree? Saree போடல இன்னைக்கு, சுடிதார் தான். Boy service by message centre in Trichy. You have any help ma'am? போயிட்டு வாங்க. கோழிக்கு ரெண்டு காலு தான், கோழிக்கு எத்தனை கால் கேக்குறீங்க? Wear saree? Okay, next time. Maran talks வாங்க. வணக்கம் அக்கா, வாங்க வாங்க வாங்க. மாறன் டாக்ஸ் நல்லா இருக்கீங்களா? கந்தம் என்னோட யூசர் ஐடி உங்கள். ஓ சொல்லுங்க சொல்லுங்க. அருண் அப்ப நீங்க ஞாபகம் நீங்க அப்புறம் இன்னொரு வேற ஐடியில இருந்து வரீங்க. அருண் தரேன்.
காவ்யா ஹாய் அக்கா, ஹாய்ப்பா, ஹாய். வேர் சாரி சாரி அப்பா, நெக்ஸ்ட் டைம் வேர் பண்றேன்ப்பா. பஞ்சநாதன் ஹாய் அம்மா, how are you? Fine பா, நல்லா இருக்கீங்களா? எஸ் எஸ் அருண் கண்டுபிடிச்சிட்டேன் பாத்தீங்களா? நீங்க வேற வேற ஐடியில இருந்து வந்தா எனக்கு எப்படி தெரியும்? நீங்க உங்களோட அந்த ஐடியில இருந்தே வந்திருந்தீங்கன்னா தான் கண்டுபிடிப்பேன். ஒரு லைட் ஒன்று வாங்கினேன் புதுசா வச்சு ஸ்டாண்ட் வைக்கிறதுக்கு. அதை செட் பண்றதுக்குள்ள எப்பா சாமி முடியல. அதை வேற இப்படி கொஞ்சம் சாச்சா கவுத்துக்குது கரெக்டா நமக்கு செட்டாக வைக்கிறதுக்கு. என்ன கொடுமை சார் இதெல்லாம். இப்படி கொஞ்சம் நம்ம இப்படி கவுக்கலாம் அப்படின்னு பார்த்தா ஆ இது முன்னாடி கவுத்தா அப்படி படக்குன்னு கவுந்துருச்சு. பகவத்கீதை தோற்றுவிக்கப்பட்ட நாள் தெரியவில்லை. இது கேமிங் சேனல் நான் வச்சிருக்கேன். But one eighty six subscriber தான். ஓகே ஓகேப்பா, ஓகே அருண். நீங்க ரெண்டு சேனல் வச்சிருக்கீங்களா? சரி. ஹரணி அஃபிஷியல் குட் மார்னிங் பாப்பா, சாப்பிட்டாச்சா? நான் லைக் போட்டுட்டேன். வாய்ஸ் சரியா இல்லப்பா. ஒய் வாய்ஸ் சரியா இல்லையா? கேட்கல? கேக்குதுங்களா? வாய்ஸ் கேக்குதா? வீடியோ கிளியரா இருக்குதா? Balakrishnan hi hi hi. Ram hi sister, how are you? Fine பா, நீங்க எப்படி இருக்கீங்க? Nivetha hi hi hi. அத்தாச்சி நான் உங்களை நேரலையில் தேடி அலைந்தேன் அத்தாச்சி. நான் தான் அன்னைக்கே சொன்னேனே. அபி குயின் ஹாய் அக்கா, வாங்க வாங்க ஹாய். யோ ஒய் வாய்ஸ் கேட்டதுக்கு கொற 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 வாய்ஸ் கொற கொறன்னு இருக்கா? வாய்ஸ் கரகரன்னு கேக்குது, தெளிவா கேட்கவில்லை. இப்ப கேக்குதா பாருங்க. வாய்ஸ் கேக்குதா கேக்கலையா? வாய்ஸ் கரகரன்னு கேக்குது, தெளிவாக கேட்கவில்லை. ஜீவ பிரகாஷ் ஹாய் ஹாய். அந்த ஆடியோ என்னை ஒரு பிடுங்கி சொருகுங்கள், சரியாயிடும். அது சரியா கனெக்ட் ஆகலைன்னு கூட இருக்கலாம். இப்ப கேக்குதா சொல்லுங்க. ஹலோ, வாய்ஸ் கரகரன்னு இருக்குதா? கட் பண்ணி போடுங்க. கட் பண்ணி போட்டுமா? சரிங்க வரேன்.